இந்த வீடை பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு வானகரம் ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்துக்கு அப்படியே பேக் சைட்லேயும், உங்களுக்கு வந்து வானகரம் ஃபிஷ் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அதுக்கும் அப்படியே பேக் சைட்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து செமி ஃபர்னிஷ்டாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கிச்சன், உங்களுக்கு பெட்ரூம்லேருந்து உங்களுக்கு ஹால்லேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருப்பாங்க. இதனுடைய Build up area பொறுத்தளவுக்கு வந்து 1025 ஸ்கொயர் ஃபீட்டும், உங்களுக்கு யூடிஎஸ் பொறுத்தளவுக்கு 50% வந்து உங்களுக்கு யூடிஎஸ்ஸே கொடுக்குறாங்க. ஒரு பால்கனி வந்துடும் உங்களுக்கு, ஒரு covered car parking வந்துடும், வித் லிஃப்டோட வந்துடும். இந்த வீடை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஏர் வென்டிலேஷன் ஆகட்டும் சரி, உங்களுக்கு நேச்சுரல் லைட்டிங் ஆகட்டும் சரி, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. வானகரம், அயனம்பாக்கம், மதுரவாயல் இந்த சரௌண்டிங்கில் வீடு பார்த்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். Hi viewers, welcome to Elite Properties. This is Prabu. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வானகரம் ஃபிஷ் மார்க்கெட்லேருந்து ஜஸ்ட் அப்படியே பேக் சைடும் உங்களுக்கு வந்து ஸ்ரீவாரி கல்யாண மண்டபம் இருக்குது இல்லையா வானகரத்தில், அதுக்கு ஜஸ்ட் பேக் சைட்லையும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு 2 BHK பண்ணியிருக்காங்க. அதுவும் செமி ஃபர்னிஷ்டாக பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூவாக வந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கண்டினியூஸாக போடுற வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகும். இப்போ வாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக நம்ம பார்த்துருவோம். உள்ளே வந்த உடனே உங்களுக்கு வந்து living hall cum dining plus வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம பால்கனியில் தான் இருக்கோம். இது வந்து கீழே இந்த ப்ராப்பர்ட்டியோட Build up area பொறுத்தளவுக்கு வந்து 1025 ஸ்கொயர் ஃபீட்டும், உங்களுக்கு யூடிஎஸ் பொறுத்தளவுக்கும் வந்து 50% மேலே உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு covered car parking வந்துடும். இந்த வீடை பொறுத்தளவுக்கு வந்து 5 years old. இது பால்கனிலே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டோர்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து ஸ்லைடிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க பால்கனியில். ஸோ டைனிங் ஏரியா நியர்பையே வந்து உங்களுக்கு ஹேண்ட் வாஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஓரளவுக்கு எங்கெங்கே தேவையோ அங்கங்கே வார்ட்ரோப் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டிவி யூனிட்டுக்கு தனியாக பண்ணியிருக்காங்க. டைனிங் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வார்ட்ரோப்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பிளாக் கிரானைட் டாப் தான் கொடுத்துருக்காங்க. கிச்சன் பொறுத்தளவுக்கு வந்து நல்லா ஸ்கொயராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வென்டிலேஷனும் வந்து கிச்சனுக்கு வந்து தனியாக செப்பரேட்டாக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ அது மேலே எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஒரு தேவைக்கு என்னவோ அதை கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு நல்லாவே இருந்தது. ஸோ எங்கேயுமே வந்து அந்த உடஞ்சிருக்கிறது அந்த எதுவுமே இல்லை, டேமேஜ்லாம் எதுவும் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ரெண்டு பெட்ரூமே வந்து வித் அட்டாச் பாத்ரூம் தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் இருக்க பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பொறுத்தளவுக்கு வந்து 11.5 into 12.5 feet. இது நல்லா உங்களுக்கு பெரிய விண்டோ கொடுத்துருப்பாங்க. ஏர் வென்டிலேஷன் ஆகட்டும் சரி, லைட்டிங்க்கும் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த சைட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு நேச்சர். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து வார்ட்ரோப் பண்ணியிருப்பார், ஒரு வால் மட்டும். பாத்ரூம் பொறுத்தளவுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ரெண்ட்டு பொறுத்தளவுக்கு வந்து உங்களுக்கு 25லேருந்து 30,000 வந்து கன்ஃபார்மாக போகும். அந்தளவுக்கு நல்ல ஒரு நல்ல நல்ல இடம்னு சொல்லலாம். அது பக்கத்துலேயே நியர்பை ரெண்டு ஸ்கூல்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நல்லா நீட்டாக இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா ஜஸ்ட் ஒரு 5 years old சொல்லலாம் அது. இது உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினி சூப்பர் மார்க்கெட் இருக்குது, ஜிம் இருக்குது, உங்களுக்கு மல்டிபர்பஸ் ஹால் இருக்குது. 60 பேர் கிட்டத்தட்ட உட்காரலாம் அதில். இன்டோர் கேம் இருக்குது, ஸ்விம்மிங் பூல் இருக்குது, பேட்மிண்டன் கோர்ட் இருக்குது, உங்களுக்கு கெஸ்ட் ரூம் இருக்குது. அதாவது வந்து ஏதாவது டிரைவர்ஸ் யாராவது வராங்க, அவங்க ஸ்டே பண்ணணுன்னா கெஸ்ட் ரூம் தனியாக இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு கெஸ்ட்டே வந்தாலும் ஸ்டே பண்ணுறதுக்கு அது தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. 24 ஹவர்ஸ் வந்து செக்யூரிட்டி இருக்காங்க, சிசிடிவி கேமரா இருக்குது. பவர் பேக்கப்புக்கு வந்து உங்களுக்கு ஜென்ரேட்டர் இருக்குது. உங்களுக்கு வந்து கிரவுண்ட் வாட்டரும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டி சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு நல்ல சூப்பராக இருக்கும் உங்களுக்கு கேட்டட் கம்யூனிட்டி பொறுத்தளவுக்கும். இங்கேருந்து கரெக்டாக பிஹெச் ரோடு பொறுத்தளவுக்கு வந்து ஒரு 1.2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து ஸ்ரீவாரி கல்யாண மண்டபம் பொறுத்தளவுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு 900 950 மீட்டர்லேயே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு எம்வெட்டிங் பொறுத்தளவுக்கு வந்து ஒரு 1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா வானகரம், ஜஸ்ட்டு அது வந்து 1.1 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஏஜிஎஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லையா, கரெக்டாக வந்து 2 கிலோமீட்டரில் அது அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. சவிதா டென்டல் காலேஜ் பொறுத்தளவுக்கு வந்து 2.6 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து மதுரவாயல் பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1.9 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. ஸோ இந்த அளவுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு ஆட்டான பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதுவும் இல்லாமல் ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு வந்து 78 லேக்ஸ் சொல்கிறாங்க. negotiable பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரேட்டில் முடிக்க முடியும் உங்களால். வானகரம், அயனம்பாக்கம், மதுரவாயல் இந்த சரௌண்டிங்கில் வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஒரு நல்ல கேட்டட் கம்யூனிட்டியில் வந்து ஒரு 2 BHK flat பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை கன்சிடர் பண்ணி பாருங்கள். இது ரிலேட்டடாக உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி சைட் விசிட் பார்க்கணும்னு நினச்சாலும் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.